Hi friends, welcome to Vetri Vinayagar Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் 7 ஏக்கரா அருமையான லேண்டு தான் பார்க்க போகிறோங்க. தார் ரோடு ஃபேஸில் இருக்குங்க அந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு ஃபேஸு ரொம்ப தூரம் கிடையாதுங்க. கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 900 அடி வருதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டுங்க. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா சம சதுரமாக இருக்குதுங்க. வாஸ்துக்கு அருமையாக செட் ஆகுதுங்க இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் காமிக்கிற சுத்தமான ரெட் சைடு லேண்டுங்க இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா தோப்பு, மிச்சதெல்லாம் எம்டி லேண்ட் இருக்குங்க. அந்த எம்டி லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வச்சுட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தரவழி வாய்க்காலில் தான் தண்ணி பாய்ச்சிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருப்போம் அந்த தண்ணி உழுகிறது. தனி கிணறு, சர்வீஸு, 3 சப்பு, பிஏபி பாசனம் அந்த லேண்டுக்கு இருக்குது. வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள், இப்போ இதெல்லாம் தண்ணி ஆள் விட்டு பாய்ச்சிட்டு இருக்காங்க. மல்லி போட்டிருக்காங்க. அதுக்கோசரம் இப்போ தான் தண்ணி நல்லா விட்டு பாய்ச்சிட்டு இருக்காங்க இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா. அந்தளவு வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா. இந்த 7 ஏக்கராமும் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கு. இந்த கிணத்துலேருந்து தண்ணி மிச்சம் இருக்கிறங்காட்டி பக்கத்தால் ஒரு 6 ஏக்கரை வெங்காயம் போட்டிருக்காங்க. அதுலுமே இந்த தண்ணி கொண்டு போய் பாய்ச்சிட்டு இருக்காங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லது, நீங்கள் குடிக்கிற மாதிரி இருக்குது இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா. அதனால உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் அருமையான வாட்டர் சோர்ஸ், தண்ணியும் பார்த்திங்கன்னா குடிக்கிற மாதிரி இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எங்கள் நேரில் வாங்க, ஃபுல்லாக டீட்டெயிலாக பாருங்கள். பார்த்துட்டு டேரெக்டாக ஓனர்கிட்டயே உட்கார வச்சு இந்த லேண்டு பேசிக்கலாங்க. இந்த லேண்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் குடிமங்கலத்துக்கு கிழக்க பொன்னாவரத்துக்கு பக்கத்தால் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. நீங்கள் வந்து இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் இல்லையும் பார்க்க வேண்டாங்க, நேரில் வந்து பாருங்கள். அருமையான வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு ஸ்டார்டிங் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வேசையிலையும் கூட நிறைய பக்கம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேசையிலுமே உங்களுக்கு தண்ணி வந்து தண்ணி ஓடிட்டுருக்கு, தண்ணி பாஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரை வாய்க்கால் இல்லைங்க, மண் வாய்க்கால் தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வெள்ளாமை வச்சுட்டு இருக்காங்க. அது செம்மண் நல்ல பூமி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், தேங்காயில் நல்லா காப்புங்க மரம் வந்து பார்த்தீங்கன்னா. நேரில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. நான் வீடியோவில் சொல்கிறத விட நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பக்கத்தாலையும் கூட விசாரித்து பார்க்கலாங்க. பூமி அருமையான பூமிங்க. இந்த பூமிக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க. வீடியோ லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல சப்பு தண்ணி விழுகிறத காமிச்சிருப்புங்க. அந்தளவு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. இந்த லேண்டை நம்ம வாங்கி நீட்டாக ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு கேட்டு போட்டால் போதுங்க. மற்ற எல்லாமே அவங்களே பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லேண்டை குத்தகை விட்ருக்காங்க. நம்மளும் வாங்கி அப்படியே குத்தகை விட்டுக்கலாங்க. வருஷ குத்தகைக்கு ஏக்கரா வரிசை விட்ருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி குத்தகை விட்டுக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியாத பட்சத்துக்கு நம்ம வெளியே இருக்கிற போதுங்க ஏக்கரை வரிசையாக வருஷத்துக்கு நம்ம குத்தகைக்கு வாங்கிக்கலாங்க. நல்ல அமௌண்ட்டுங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. நம்ம ஒரு லேபர்ஸ் வச்சு நம்ம பார்க்குறக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம குத்தகை விட்டு அவங்களும் நீட்டாக பூமியும் வச்சுக்குவாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா வெள்ளாமை வச்சுட்டு காட்டு நீட்டாக வச்சுக்குவாங்க. வந்து பார்த்திங்கன்னா மண் வளம் நல்லா இருக்குங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்காட்டி மார்க்கெட் வெள்ளாமை வச்சுட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லீஸ் விட்டுட்டு உங்களுக்கு ஏக்கரை வருஷத்துக்கு குத்தகை வாங்கிக்கலாங்க. நம்ம வெளியே இருக்கிற பட்சத்தில் இப்படி வந்து பார்த்து நம்ம விட்டுக்கலாங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா வருஷ குத்தகை இருக்குதுங்க. ஏக்கரை வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க முடியாத பட்சத்துக்கு அவங்களே குத்தகைக்கு நம்ம அப்படியே கன்டினியூ பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டை நம்ம வாங்கி எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டான லேண்டு தாங்க. ஏதாவது டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது சொல்கிற விஷயத்தை நிறைய விட்டுருப்பேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேரில் சொல்கிறேன். இல்லை நீங்கள் கேட்டாலும் அந்த டவுட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளியர் பண்ணுறேங்க. பாருங்கள், இதுதான் கிணறு. நல்ல வாட்டர் சோர்ஸு, தண்ணி உழுகுது பாருங்கள். கிணறு வந்து பார்த்திங்கன்னா 80 அடி கிணறு வருதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸு, தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரா 50 லட்சம் சொல்கிறாருங்க. அது ஃபைனல் கிடையாதுங்க. ரோடு ஃபேஸு 900 அடி இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது, வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. டேரெக்டாக வாங்க, உட்காந்து பேசிக்கலாம். எவ்வளோ கம்மியான முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு வாங்கி தரேங்க. இந்த வீடியோவில் நான் ரேட்டு அதிகமாகவோ கம்மியாகவோ சொல்லியிருந்தால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க அதிகமாக போட்டிருக்கலாம், கம்மியாக போட்டிருக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காட்டுக்கார் சொன்ன ரேட்டு தான் போட்டிருக்குங்க. நீங்கள் நேராக வாங்க. நம்ம காட்டுக்கார் சொல்கிற ரேட்டுக்கு நம்ம வாங்க போகிறதும் கிடையாதுங்க, அவங்களும் கொடுக்க போகிறது கிடையாதுங்க. நம்ம வந்து பிடிச்சிருந்துன்னா நம்ம உட்காந்து பேசி எவ்வளோ கம்மியான முடியுமோ அவ்வளோ குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. டேரெக்டாக வாங்க, ஓனர்கிட்டே குறை வச்சுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கேரண்டிங்க.